என்னடா அந்த ஹீரோஸ் ஜேர்னி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜோசப் கேம்பல்னு ஒருத்தர் உலகத்துல உள்ள எல்லா கதைகளையும் புராணங்களையும் படிச்சு எல்லாத்துலயும் ஒரு பொதுவான பேட்டர்ன் இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அதான் இந்த ஹீரோஸ் ஜேர்னி. இது என்னன்னா, ஒரு ஹீரோ அவரோட சாதாரண வாழ்க்கையில இருந்து வெளியே வந்து அங்க ஒரு அட்வென்ச்சருக்கு போவாரு. அங்க நிறைய சவால்களை சந்திச்சு கஷ்டப்பட்டு அதுல ஜெயிச்சு அப்புறம் மாறி புது மனுஷனா வீட்டுக்கு திரும்புவாரு. இத மூணு முக்கிய கட்டமா சொல்லலாம். முதல் கட்டம் புறப்படுதல், ரெண்டாவது சவால்களை சந்திக்கிறது, மூணாவது மாறி திரும்புறது. இது Harry Potter, Star Wars, Lion கிங்னு நமக்கு தெரிஞ்ச நிறைய கதைகள்ல இருக்கும். இது வெறும் கதைக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கும் இது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு அட்வென்ச்சருக்கு ஒரு அழைப்பு வரும். அது ஒரு புது வேலை செய்யறதா இருக்கலாம், இல்ல நமக்கு பயமா இருக்கிற ஒரு விஷயத்தை செய்யறதா இருக்கலாம். அந்த பயம் தான் நம்ம டிராகன் மாதிரி. அந்த சவால்களை நம்ம ஏத்துக்கும் போது நம்மளை பத்தி நாமளே புதுசா தெரிஞ்சுப்போம், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியே வரும்போது தான் நம்ம வளர்ச்சி ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் வரும்போது தான் ஒருத்தன் ஹீரோவா மாறுவான். டயமண்ட் எப்படி பிரஷர்ல உருவாகுதோ அதே மாதிரி தான் ஹீரோவும் கஷ்டத்துல உருவாகுவான். சோ உங்க வாழ்க்கையில நீங்களே ஹீரோவா மாறி உங்க ஜேர்னியை தைரியமா தொடங்குங்க.